நண்பர்களே, உணவு எண்ணெயின் குறைவான பயன்பாடும் உடற்பருமனை எதிர்கொள்வதும் என்னுடைய விருப்பத் தேர்வு மட்டுமல்ல, குடும்பத்தினருக்கான நம்முடைய கடமையும் ஆகும். உணவுகளில் எண்ணெயை அதிகம் பயன்படுத்துவதால் இருதய நோய், நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற ஏராளமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நமது உணவுகளில் சின்ன சின்ன மாறுதல்களை செய்வதன் மூலமாக நாம் நமது எதிர்காலத்தை பலமானதாகவும் உடல் உறுதியானதாகவும் நோயற்றதாகவும் ஆக்க முடியும். ஆகையால் நாம் இனியும் காலம் தாழ்த்தாமல் இந்த திசையில் முயற்சிகளை மேற்கொள்வோம். இதை நமது வாழ்க்கையில் கடைபிடிக்கத் தொடங்குவோம். இன்றைய மனதின் குரலின் இந்த பதிவிற்குப் பிறகு பத்து பேர்களிடம் வேண்டிக் கொள்ளுகிறேன், சவாலை முன்வைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய உணவுகளிலே எண்ணெயின் பயன்பாட்டை பத்து சதவீதம் குறைத்துக் கொள்ள முடியுமா? கூடவே நீங்களும் உங்கள் பங்குக்கு இன்னும் பத்து நபர்களிடம் இப்படி ஒரு சவாலை விடுக்க முடியுமா என்றும் கேட்டுக்கொள்ளுகிறேன்.